Arasiyal today.
சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழையினால் பல்வேறு இடங்களில் மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் சாய்ந்து மின்தடை ஏற்பட்டுள்ளது. இரவு முழுவதும் மின்சாரம் இன்றி பொதுமக்கள் பெரிதும் பாதிப்பு. கிராம பகுதிகளில் பொதுமக்கள் மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தினர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று மாலை பலத்த சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையுடன் பல்வேறு இடங்களில் விடிய விடிய சாரல் மழையும் பெய்தது. Sattur Anna Nagar, Padanthalai Venkatachalapuram, NGO colony, SR Naidu Nagar, Periyar Nagar, Mettamalai, Vannimadai, Irukkankudi, Nenmeni, Kollapatti, Odaipatti, Petharottipatti, Sathirapatti உள்ளிட்ட சுற்றுவட்ட கிராமங்களிலும் இடியுடன் கூடிய பலத்த சூறாவளி காற்று மழை பெய்தது. இதனால் அப்பகுதிகளில் மரங்கள் சாய்ந்து போக்குவரத்து பாதிப்பு மற்றும் மின்சார தடை ஏற்பட்டது. ஒரு சில கிராமங்களில் பொதுமக்கள் தாமாகவே முன்வந்து மரங்களை வெட்டி அப்புறப்படுத்தி மின்சார மின்வாரிய ஊழியர்களுக்கு உதவினர். மேலும் இரவு முழுவதும் பல்வேறு இடங்களில் மின்வாரிய ஊழியர்கள் பணியாற்றி மின்சாரம் வழங்கினர். எனினும் மேலும் பல்வேறு இடங்களில் மின் துண்டிப்பு ஏற்பட்டு இரவு முழுவதும் மின்சாரம் இன்றி பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாக்கினர். அதேபோல் இன்று அதிகாலை முதல் மின் பராமரிப்பு பணி நடைபெற்று வருவதாகவும் விரைவில் மின்சாரம் இல்லாத பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்றும் மின்சார வாரிய ஊழியர்கள் தெரிவித்து வருகின்றனர்.